Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் டாட்டாவுடைய இண்டிகா மாடல் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காருடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டாட்டாவில் இண்டிகா மாடல் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் வண்டிங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். ஆத்தூர் நம்பருங்க. டிஎன் ஐம்பத்தி நாலு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் சில்லற கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குங்க. விஸ்டாவுடைய குவாட்ரா ஜெட் இன்ஜின் வந்து சொல்லியிருக்காங்க. இன்ஜின் வந்து வண்டியுடைய இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் இருக்குங்க. எஃப்சி முடிஞ்சிருச்சு மற்றும் டேக்ஸும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. அஞ்சு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா எஃப்சி மற்றும் டேக்ஸ் ரெண்டுமே வந்து முடிஞ்சிருச்சு. இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தான். ஏசியெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஆயில் சர்வீஸும் வந்து பண்ணியிருக்காங்க. டிஎன் ஐம்பத்தி நாலு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. இந்த டாடா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் கார். இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. டாட்டாவில் இண்டிகா மாடல் கார் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய கார் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.